வணக்கம்ப்பா. சளி பிடிச்சி நெஞ்சு சளி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருமிக்கிட்டு இலை போடுற மாதிரி இருந்துச்சுன்னா இவ்வளோண்டு இஞ்சி தோல் உரித்து வச்சுக்கணும். ரெண்டே ரெண்டு திப்பிலி, அரிசி திப்பிலி எடுத்துக்கணும். அஞ்சு மிளகு எடுக்கணும். எல்லாத்தையும் இடித்து ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு சிறு தீயில கொதிக்க வச்சு அரை டம்ளர் ஆகவும் காலையிலையும் சாயந்தரமும் வெறும் வயிற்றுல குடிக்கணும்ப்பா. குடிச்சுக்கணும். அப்புறம் அந்த ஆவி பிடிக்கிற விஷயம் இருக்குது. ஆவி எதில் பிடிக்கணும்னா நொச்சி இலை, அப்புறம் ஆடாதோட இலை, அப்புறம் துளசி இலை, இல்லாட்டி கற்பூரவள்ளி இலை. துளசி இலை இல்லாட்டி கற்பூரவள்ளி இலை. துளசி இலை இருந்தால் கூட ரெண்டு போடலாம். இதுகளை சும்மா கொஞ்சம் கொஞ்சம் போட்டு, ஆடாதோட இலை பெருசாக இருக்கும், கொஞ்சம் ஒரு ரெண்டு இலை போட்டுக்கலாம். நொச்சி இலை ஒரு நாலஞ்சு இலை போட்டுக்கலாம். அதே மாதிரி கற்பூரவள்ளி இலையும் ஒரு நாலஞ்சு போட்டுக்கலாம். துளசி இருந்தாலும் ஒரு நாலஞ்சு போட்டுக்கலாம். போட்டு ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஆவி பிடிக்கணும்ப்பா. ஏதாவது ஒரு நேரம் பிடிங்க, சாயந்தரம் நேரம் கூட பிடிங்க. அப்படி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு சளி இருமல் வந்து தீரும். அந்த கஷாயத்தை வந்து நீங்கள் மூணு நாளும் குடிங்க. இந்த சளி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஆவி பிடிக்கிறத மூணு நாளைக்கு கூட நீங்கள் பிடிக்கலாம் தொடர்ந்து, நல்லா கேட்கும்.